ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த வருஷத்துல வந்து 7 மாசத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு 8வது மாசத்துக்குள்ளால போயிருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த 8வது மாசத்துல ஃபர்ஸ்ட் டே. இந்த மாசம் முழுவதுமே எல்லா நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ, என்னென்ன வந்து ஆண்டவரிடத்துல வந்து வேண்டிக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சக்சஸா முடியணும். என்னென்ன காரியங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நிறைய நாளா வந்து இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அது எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு சக்சஸா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறோம். இந்த மாசம் எல்லாருக்குமே ஒரு ஆசீர்வாதமான மாசமாட்டு நல்ல ஒரு சக்சஸான மந்தா இருக்க நம்ம எல்லாமே ஆண்டவர்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நான் வந்து என்ன டிஷ் பண்ண போறேன் தெரியுமா? எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச, ரொம்ப விரும்பி சாப்பிடுற ஒரு டிஷ் தான் மீன் பொரிச்சது தான் இன்னைக்கு பண்ண போறேன். அது எப்படி பண்றேன், அதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா என் சேனலை நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து என் வீடியோ எல்லாத்தையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா நீங்க பாக்குறீங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங்கா நீங்க இருங்க. இப்போ நான் வந்து இதுக்கு மீன் பொரிச்சது பண்றதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே கிரீனிஸா பண்ணணும். ஏன்னு தெரியுமா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்களா, மந்த்ல ஃபர்ஸ்ட் டேயா இருக்கிறதுனால நம்ம கிரீனிஸா ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் ஃப்ரை பொரிச்சது வந்து நான் வந்து கிரீனிஸா பண்ண போறேன். அதுக்கு வந்து பாருங்க, கொஞ்சோல வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து புதினா இலை, அதுக்கப்புறமா கொஞ்சோல மல்லி இலை, ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கும் மல்லி இலை. அதே போல புதினாலையும் ஒரு கைப்பிடி இருக்கும். அதுல பாதி அளவு தான் கருவேப்பிலை. அதுக்கப்புறமா பாருங்க, கொஞ்சோல வந்து பச்சை மிளகாய், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், அப்புறமா வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு. இங்க பாருங்க, மிக்சி ஜார்ல வந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இது கூட வந்து என்னெல்லாம் சேர்க்கிறேன்னா, கொஞ்சம் ஜீரகம், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள், இவ்வளோத்தையுமே இது கூட சேர்த்து நான் அரைக்க போறேன். நான் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே பார்த்துடுங்க, நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இது கூட வந்து கொஞ்சம் வந்து சால்ட் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுலேயே வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபிஷ்ஷில் போடல, இதிலே மிக்ஸ் பண்ணிட்டு ஃபிஷ்ஷில் வந்து நம்ம வந்து அப்படியே வந்து தேய்ச்சி விட்டுறலாம். 3 மீன் இருக்குது. அதனால் 3 மீன் இருக்கிறதுனால அதுக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். இப்போ வந்து நான் வந்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை லெமன் இருந்துன்னா இதில் கொஞ்சம் லெமன் சேர்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். வைக்க மருதாணி மாதிரி இருக்குது. இப்போ இதை யாராவது பார்த்தாங்கன்னா மருதாணி தான் அரைச்சி வச்சிருக்குன்னு நினைப்பாங்க. கரெக்டாக அதே கலரில் இருக்குது பற்றியெல்லாம். மீன் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து அப்படியே இந்த மசாலையை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம், தேய்ச்சி விட்டுறலாம். பார்த்துடுங்க, இது மாதிரி அழகாட்டு தேய்ச்சி விடலாம். பார்த்துடுங்க, இது மாதிரி அழகாக எல்லாம் அந்த மீனில் எல்லா இடமும் படுறது மாதிரி சூப்பராக வந்து தேய்ச்சி விட்ருவோம். அழகாக வந்து தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து அப்படியே விட்டுறலாம். எல்லா மீனையும் நான் வந்து மசாலா போட்டு எடுத்துறேன். இங்கே பாருங்க, எல்லா மீன்லேயுமே மசாலா போட்டாச்சு. இது வந்து 10 நிமிஷம் நம்ம அப்படியே வந்து ரெஸ்ட் எடுக்க விடலாம். அதை அப்படியே மூடி வச்சிருவோம். நம்ம வந்து ஃபிஷ்ஷில் வைக்கிறதுக்குள்ள அந்த தக்காளி உள்ளி வதக்குனது அது வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. வாழை இலையும் அழகாக தீயில போட்டு வாட்டி வச்சாச்சு. இப்போ வந்து மீனை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பாத்திரம் வந்து சூடானதும் கொஞ்சம் வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மீன் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து இதில் வச்சிடலாம். இங்க பாருங்க, இதை வந்து இப்படி வைக்கிறேன். இன்னும் ஒரு பீஸ் வைக்கலாம். இதை எடுத்து இப்படி வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சிருக்கேன். கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருந்தேன், பார்த்துடுங்க. இதை மாதிரி நீங்கள் வந்து மீன் பொரிச்சது சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மீன் ரெடி ஆகிட்டு அங்கே ஒரு மீன் வந்து வெந்துட்டே இருக்குது. நான் இப்போ வந்து இந்த மீனை வந்து இந்த வாழை இலையில நான் வந்து வைக்கிறேன். இது மாதிரி பார்த்துடுங்க, வாழை இலையில வச்சாச்சு. இங்கே பாருங்க, வாழை இலையில வச்சாச்சு. இதுக்கப்புறமா இது பாருங்க, நான் அந்த ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மீனை எடுத்து இது மாதிரி இதில் வைக்கணும். வச்சாச்சா? அதுக்கு அடுத்தது இதுக்கு மேலேயும் நம்ம வந்து இந்த தக்காளி உள்ளி வதக்கினது இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த வாழை இலையை வச்சு அப்படியே மூடிக்கலாம். அப்படியே கொறுத்து விட்டுறணும். பார்த்தீங்களா, கொறுத்தாச்சா? அதுக்கு அடுத்தது இந்த சைடும் அதே போல் வாழை இலையை மடக்கி வச்சுட்டு இது வச்சு அப்படியே கொறுத்து வச்சிடலாம். பாருங்க, ஒன்று வந்து ரெடி ஆயிட்டு இன்னும் வந்து அதையும் ரெடி பண்ணுறேன். இங்கே ஒன்று வெந்துட்டே இருக்குது. மூணு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். மூணு மீனையுமே. இங்கே ரெண்டு இருக்குது, இது ஒன்று, மூணு ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து இதை வந்து திரும்ப வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கல் வந்து சூடாயிட்டு, நான் வந்து இந்த கல் வந்து சூடான பிறகு வந்து இதில் வந்து ஆயில் ஊற்றுறதுக்கு முன்னாடியே இந்த இலையை எடுத்து வைக்கிறேன் நான். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்க, எல்லாம் சேர்த்தே வைக்கிறேன். எல்லாத்தையுமே வச்சுட்டேன். இங்கே பாருங்க, எல்லாத்தையுமே சேர்த்து இந்த கல்லில் வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் அந்த அடியில் வந்து ஆயில் ஊற்றல, இதுக்கு மேலே தான் நான் வந்து ஆயில் ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்க, இப்போ வந்து ரெடி ஆயிட்டு நம்ம வந்து அப்படியே பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஆச்சியம் கெஸ்ட்டு வராங்க. இப்போ பாருங்க, எங்கள் மாமியும் அபியும் சாப்பிட்றாங்க, பிள்ளையும் சாப்பிட்றாங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க ரெண்டு பேரும்.
நல்லா சூப்பராக இருக்கு.
மாமி சொல்லியிருக்காங்க டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குன்னு. முளை, நீ என்ன சொல்கிற?
நல்லா இருக்கு.
அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னா.
நல்லா சூப்பராக இருக்கு.
இது அண்ணா வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி அண்ணா?
படு சூப்பராக இருக்கு. बहुत अच्छा है.
பாருங்க, இவர் சார் ஆகும். இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க ஹெச்எம்மா இருந்து.
ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணாவும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால நீங்கள் இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க, சரியா? நான் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறேன். இதுக்கு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். இந்த ஈக்கள் எல்லாம் எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம வாசனை அப்படி வந்து மூக்கில் அடிச்சுது. வாவ், இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. நான் இப்போ வந்து இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். செம்ம சூடு. அப்பா, ஆ, என்ன சூடு. அந்த நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அந்த மசாலா, செகண்டு நம்ம வந்து இதில் வந்து தக்காளி உள்ளி எல்லாம் சேர்த்தோம் தெரியுமா, அந்த மசாலா எல்லாம் செம்மையாக இருக்கும். சரியான டேஸ்ட்டு. மெயினாக வந்து இந்த வாழை இலையில உள்ள ஃப்ளேவர் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த ஃபிஷ்ஷில் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டு. நம்ம ஃபஸ்ட்டில் போட்டிருந்த மசாலா, அப்புறம் தக்காளி உள்ளி இதில் உள்ள அந்த ஃப்ளேவர் மசாலா எல்லாம் இறங்கி இந்த மீன் சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குது. பெரிய ஃபிஷ்ஷு கிடச்சுன்னா இதே மாதிரி வலை மீன், இதே மாதிரிப்பட்ட பெரிய ஃபிஷ் எல்லாம் கிடச்சினாலும் செய்யலாம். சாலை மீன் கிடச்சினாலும் நீங்கள் செய்யுங்க, அதுவும் நல்லா இருக்கும். மீன் பொழிச்சது செய்யறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற வீடியோ எல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Tata, bye bye.